Ninety six, ninety five, ninety four இந்த மாதிரியான ஏஜ்ல இருக்கக்கூடியவர்கள், அதாவது இந்த மாதிரியான பர்த்ல இருக்கக்கூடியவர்கள் ninety four, ninety five, ninety six இவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா திருமணத்துல அதிகமான தடைகள் இருந்திருக்கும். இப்ப நம்ம கேது வேற பயிற்சியாகி வந்ததுனால கடந்த ஒன்றரை வருடங்களாக அந்த திருமணத்துல அதிகப்படியான ஒரு தடைகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாலாம் இருந்திருக்கும். அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல இருந்து அதிகப்படியான ஒரு மாற்றங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல நிறைய ஒரு வெற்றிகள், மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்துல இவர்களுக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்கு. அதே சமயத்துல குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க அதுக்குண்டான ஒரு விஷயத்துல, அதாவது கணவன் மனைவியே நீங்க அங்க அந்யோன்யமா இல்ல, உங்களுடைய தாம்பத்தியமும் அங்க பாதிக்கப்பட்டு இருக்கு. கூட்டு குடும்பமாக இருக்கும்போது எங்களுக்கு தேவையான அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையே இல்லை அப்படின்னு இருக்கும்போது அந்த குழந்தை பாக்கியத்துல இவர்களுக்கு நிறைய தடைகள் இருக்கு. அதனால இந்த கன்னி ராசி அன்பர்கள் அந்த கூட்டு குடும்பம்ன்ற அமைப்பை விட்டு நீங்க வெளியில வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவு மாற்றங்கள் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும்.